ஹரி ஓம் மகாகாளி. சில வருடங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அமானுஷ்ய அனுபவம் என்பது ரொம்பவே மகத்தானது. அந்த நிகழ்வை என்னால் என்ற அளவுக்கும் மறக்க இயலாத ஒன்று. என்னுடைய அம்மா திதி நாளுக்கு அதற்கான பூஜை சடங்குகளை வந்து நானே என்னுடைய கையால் எனது இல்லத்தில் வைத்து செய்வது வழக்கம். அப்படி அன்றைய தினம் என்னுடைய தாயாருடைய திதி நாள், அதுக்கு தேவையான சில அடிப்படை பொருட்கள், தேங்காய் பூ, பழம், அகத்திக்கீரை கட்டு இதெல்லாம் வாங்குறதுக்காக கடத்தெரு போகிறேன். ஏடிஎம்ல ஒரு இரநூறுபா எடுக்கலாம். அந்த இரநூறுபாயை எடுக்கிறதுக்கு ஒரு ஏடிஎம்குள்ளே போகிறேன். அது வாசலில் ஒரு செக்யூரிட்டி உட்கார்ந்துருக்கிறாரு. உள்ளே யாரும் இல்லை. அதனால் உள்ளே போய் இரநூறுவா பணம் எடுக்கிறேன். எடுத்துக்கிட்டு வெளியில் வரேன். அந்த ஏடிஎம்மோட வாசலில் ஒரு பக்கம் செக்யூரிட்டி உட்கார்ந்துருக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஒரு அம்மா, ஒரு வயதான மூதாட்டி நிற்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்பு இருந்த மூதாட்டிகள் கட்டுகிற ஒரு புடவை கட்டு, அப்படி ஒரு கட்டுல கட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து சென்னை சார்ந்த ஒரு மூதாட்டி மாதிரி தெரியல. அவங்க அப்படி வந்து கையேந்துறாங்க. நான் அவங்கள பார்த்துட்டே வந்து வண்டி ஏறுறேன். என்ன பிரச்சனைன்னா, என் கையில் ரெண்டே ரெண்டு நூறுரூபா நோட்டு இருக்குது, இரநூறுபா இருக்குது, வேற சில்லறைகளே கிடையாது. பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எந்த பணமும் இல்லை. இருந்த அந்த இரநூறு ரூபாயே இந்த வழிபாட்டுக்காக நான் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இப்போ நான் பொருட்கள்லாம் வாங்கணும். இப்போ இந்த அம்மா கையேந்துதேன்னு சொல்லி ஒரு நூறுரூவாயை கொடுத்துட்டேன்னா ஒரு நூறுரூபாய்க்குள்ள நான் வாங்க வேண்டிய பொருட்களை வாங்க முடியாது. இந்த மன போராட்டத்தில் என்ன பண்ணுறேன், அந்த அம்மா அப்படி வந்து அருகில் வந்து அப்படி கையேந்தினது இல்லையா, அதை கண்டும் காணாமல் டக்குன்னு வண்டியை எடுத்துட்டேன். வண்டியை எடுத்து ஒரு பத்து நொடி பயணத்திலேயே ஒரு அந்த சந்து திரும்பும் அங்கேயே வந்து ஒரு கூடக்கார அம்மா கீரைகள் சின்ன காய்கறி எல்லாம் விற்கிறாங்க. நான் உடனடியாக என்ன பண்ணேன், அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு இந்த அம்மாட்டே ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா நமக்கு சில்லறை கிடைக்கும், அந்த சில்லறையிலிருந்து அந்த அம்மாவுக்கு தர்மத்தை பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து தாயாருடைய திதிக்காக தான் அந்த பொருட்கள்லாம் வாங்குறோம். அப்படி வாங்குகிற இந்த நேரத்துல ஏதோன்னு ஒரு மூதாட்டி வந்து கையேந்துகிற போது அதை கொடுக்காம இருந்தா அது அவ்வளவு சிறப்பு இல்லையே, இது இந்த வழிபாட்டை விட உயர்ந்தது அல்லவா தர்மம் என்பது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உடனடியாக ஒரு அகத்திக்கீரை வாங்குறேன். பொதுவாக நூறுரூவா நீட்டினா சில்லறை இல்லை அது இதுன்னு ஏதாவது வம்பு பண்ணுவாங்க. அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டோன்னே மிச்ச பணம் சில்லறையாக கொடுத்துட்டு அந்த அம்மா எல்லாமே பத்து ரூபா நோட்டு. சரிடா ஒரு பத்து ரூபாய் கொண்டு போய் அந்த அம்மாட்ட கொடுப்போன்ட்டு உடனே அந்த ஏடிஎம்முக்கு வண்டியை திருப்புறேன். அந்த ஏடிஎம் வாசலுக்கு வந்தால் அந்த அம்மா இல்லை. அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த செக்யூரிட்டிகிட்ட கேட்டேன், ஏங்க இங்கே ஒரு அம்மா இருந்து இப்போ கையேந்தி தர்மம் கேட்டுச்சுல்ல, அது எந்த பக்கம் போச்சுன்னு. அவர் சொன்னார், இங்கே எந்த அம்மாவும் நிற்கலையேங்க, யாரும் அம்மா ஒன்றும் இல்லையே, நான் தானே உட்காந்துருக்கேன்னாரு. இல்லைங்க இப்போ நான் வந்து படம் எடுத்தேன்ல. ஆமாம் இப்போ தான் படம் எடுத்தீங்க நீங்கள், அந்த உள்ளே போனீங்க வந்தீங்க பார்த்தேன். அப்போ உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு அம்மா நின்றுக்கிட்டு இருந்தது இல்லை, என்னட்ட கூட கையேந்தினுதே. இல்லையே சார், ஒருத்தரும் இல்லையே, நான் தான் உட்காந்துருக்கேன். இல்லை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், இந்த பக்கம் ஏதாவது போயிருக்குமோ, போய் பாருங்க அப்படின்னாரு. ஏன்னா அந்த சந்துனுடைய இந்த பக்கத்தில் நான் பயணம் செஞ்சு போய் கீரை வாங்கியிருக்கிறேன், என்னை தாண்டி அந்த அம்மா போகல. அந்த சந்து இன்னொரு எதிர் சைடு நேராக போகுது, அதில் எதுவும் குறுக்கு தெருக்கள் இல்லை. அதில் விரைந்து வண்டியை ஒரு நாற்பது படி தூரத்துக்கு ஓட்டி பார்க்குறேன். அப்படி எந்த நடமாட்டமுமே இல்லை, அந்த அம்மாவோட நடமாட்டம் இல்லை. எனக்கு பெரிய மன பாரமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து ரொம்ப ஒரு ஒரு பாந்தமாக வந்து அந்த அம்மா ஒரு தர்மம் கேட்குற ஒரு நபராகவும் இல்லைங்கிறது பின்னாடி எப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். ஒரு வழக்கமாக யாசகம் கேட்குறவங்களுடைய தோரணை வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அதாவது நம்மளை யாசகம் கொடுக்காம நம்மளை அனுப்ப மாட்டாங்க. ரொம்ப வந்து ஐயா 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 ஐயான்னு அப்படியே அச்சரிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா கேட்கல. அப்படி வந்து அப்படி ஒரு பாவம் தான் பண்ணிச்சு. அது பண்றதை நான் பார்க்காதது போல நான் நான் நகர்ந்துட்டேன். ஏன்னா என்னட்ட நூறு ரூபாயை கொடுத்தோம்னா அதை நம்ம மாட்டிப்போமேன்னு நான் நினைச்சிட்டு வந்துடுறேன். ஆனால் இதுதான் அந்த ஆத்மாக்களுடைய ஒரு சோதனை. நான் அந்த இடத்துல அந்த நூறு ரூபாயை அந்த கணத்துல கொடுத்துருந்தேன்னா என் தாயாருக்கு செய்ய இருந்த அந்த திதி காரியத்தினுடைய அந்த செலவுகள் வந்து நேரடியா அந்த ஆத்மாவுக்கு போயிருக்கும் போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது ஒரு பெரிய மகத்தான ஒரு ஆசீர்வாதமா மலர்ந்திருக்கும் என்னுடைய வாழ்க்கையில, ஒரு புண்ணியமாக மாறி இருக்கும். ஒரு சின்ன கணக்கு போட்டு நம்மள்ட்ட இப்ப பண பிரச்சனையா இருக்க, இந்த இருநூறு ரூபாய்க்கு வேலை இருக்க, இதுல நூறு ரூபாயை கொடுத்துட்டா தடுமாற்றம் ஆயிடுமே அப்படின்னு நகர்ந்துட்டேன். நகர்ந்த உடனே சில்லறை கிடைக்குது. திரும்ப வந்து பார்த்தா அவங்க இல்லை. வீட்டுக்கு வந்தும் எனக்கு அது ஒரு மனோபாரமாவே இருக்கு, ஒரு மனோ யோசனையாவே இருக்கு. அந்த திதி வழிபாடை முடிச்சோம். முடிச்ச பிறகுதான் நான் திரும்ப அதை ஆழ்ந்து யோசனை பண்ணி அந்த உருவத்தை, கண்ணில் இருக்கிற அந்த உருவத்தை உள்வாங்கி உள்வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அது என்னுடைய தாயாருடைய தாயார், என்னுடைய பாட்டி தோற்றத்தை ஒத்திருப்பதையும் அவங்க கட்டுற அந்த புடவை கட்டுக்குரிய அந்த வடிவத்தையும் அப்படியே காட்டுனுச்சு. அடாடாடாடா, நம்ம அம்மாவை பெற்ற அம்மா தான் வந்திருக்கு, இது எத்தனை பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா நான் அவங்க மேல ரொம்ப பிரியம் உள்ளவன், அவங்களும் என் மீது பிரியம் உள்ளவங்க. மறைந்து பல பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நேரடி தரிசனம் இந்த மாதிரி ஒரு பாவத்துல, இது வந்து என் வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான ஒரு அமானுஷ்ய நிகழ்வு. ஏன்னா அந்த ஏடிஎம் வாசல்ல அந்த அம்மா இருந்து என்கிட்ட கையேந்தினது, அருகில் இருக்கிற செக்யூரிட்டி அதை இல்லைன்னு மறுத்துட்டார். ஒரு கன நொடியில அவங்க வந்து அந்த இடத்துல மறைகிறாங்க. இதுக்கு பேர் வந்து உருவம் அரூபமாக மாறும், அரூபம் உருவமாக மாறும். இதை நான் ஏற்கனவே கூட இந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறேன், தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. இது போன்ற அனுபவங்கள் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மானுடர்கள் பலரும் மொழி, இனம், நாடுகள் கடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க, பதிவாகி கொண்டிருக்கிறது. இதை ஏன் நாம பதிவு செய்யணும்னு விரும்புறோம்னா, இன்றைய காலத்திற்கும் வருங்கால சந்ததியினர்களுக்கும் இந்த மாயையான வெளிச்சத்துக்கு பின்புலமாக இதெல்லாம் ஒரு வலிமையான விஷயங்களாக இன்றளவும் இயங்குகிறது. நான் பார்த்தது இப்போ ஒரு சில பல ஆண்டுகளுக்கு முன்பு தானே. இது ஏதோ தாத்தா பாட்டத்து கதை, ஆதி காலத்து கதை, ராஜாக்கள் கதையெல்லாம் இல்லை. அடியனுடைய அனுபவம் இது. இது நான் தான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு இல்லை. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களில் பலர் இத்தகைய அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. இப்படி நாம பெற்றிருக்கிற இந்த அனுபவம் உண்மைதானா இல்லை நம்மளுடைய மன பிரம்மையா அப்படிங்கிற குழப்பம்லாம் சிலருக்கு இருக்கும். அப்படி குழப்பம் வேண்டியதில்லை. உண்மையான அனுபவங்களோடு தான் இந்த பிரபஞ்சத்துல இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்திற்கு தான் நான் இதை முன் வந்து பேசிக்கிட்டு வரேன்.